ராஜராஜ சோழன் காலத்துல தான் சோழ பேரரசு விரிவடைந்ததுன்னும் தஞ்சை பெரிய கோவில் கட்டினதும் நமக்கு தெரியும். ஆனா சைவ திருமுறைகளை தொகுப்பதற்கு ராஜராஜ சோழன் தான் முக்கிய காரணமா இருந்தான்னு சொன்னா ஆச்சரியமா இருக்குல்ல. 7ஆம் நூற்றாண்டுல 12 திருமுறைகளை எழுதியது சைவ சமயத்தை சார்ந்த அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர்னு நால்வர் தான். ஆனா ராஜராஜ சோழன் காலத்துல அதன் முழுமையான தொகுப்பு கிடைக்கலைங்க. மாமன்னர் நம்பியாண்டார் நம்பியை கூப்பிட்டு 12 திருமுறைகளை தேடி எடுத்து தொகுக்க சொன்னார். விநாயக பெருமானின் அருளோடு ஓலைச்சுவடிகள் சிதம்பரம் நடராஜர் கோவில்ல தென்மேற்கு மண்டபத்துல இருக்கிறது தெரிய வந்துச்சு. ராஜராஜ சோழனும் நம்பியும் சிதம்பரம் கோவிலுக்கு போய் புற்றால் மூடியிருந்த ஓலைச்சுவடிகளை கண்டுபிடிச்சாங்க. மன்னன் என்ன செஞ்சார்னா, அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மூவருக்கும் ஐம்பொன்னால் செஞ்ச சிலைகளை வடிவமைச்சிட்டு ஓலைச்சுவடிகளை நம்பியிடம் கொடுத்து தொகுக்க சொன்னார். தமிழுக்கும் சைவ சமயத்துக்கும் ராஜராஜன் ஆற்றிய பங்கு அளப்பரியதில்லை.